என்னடா நீ இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க?
இல்லைண்ணே, நானும் வாரம் வாரம் பார்த்துட்டு இருக்கீங்க, சாமி கும்பிட்டுட்டே இருக்கீங்க. ஏன்னா வேலை கிடைக்கிற மாதிரி இல்லைண்ணே.
ஒருவேளை அந்த பிள்ளையாருக்கு காது பெருசா இருக்கிறத கண்டு காது கேட்காதோ?
அவன் மூளை எவ்வளோ காட்டு போகுது பாரு.
டேய் டேய் டேய்,
என்னடா இது வரைக்கும் அண்ணா என்னன்னு மரியாதை கொடுத்து பேசுறேன், திடீர்னு டே டேன்னு போட்டு கூப்பிட ஆரம்பிச்சுட்டேன்.
நான் இல்லைண்ணே.
அப்புறம் வேற யாரு பேசியிருப்பா?
நான் தான்டா பேசினேன் அறிவு குழந்தை. நான் தான்டா பேசினேன் அறிவு குழந்தை. உன் பேர் என்ன?
என் பேரு அறிவு குழந்தை.
அரி கொழுந்தா.
என்னது?
உன் பேர்ல இருக்க அறிவு உன் செயல்ல இருக்கான்னு பார்ப்போம். இந்த தடவை ராஷ்டிரியத்துக்கு போ, உனக்கு அங்க வேலை இருக்கு.
சொல்லு சொல்லு.
என்ன நானும் வரேனே.
ஐயா வணக்கம்.
கல்லாதல.
வணக்கம் வணக்கம்.
வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தோம்.
நீங்க யாரு?
வீட்டுல வேலை இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தோம்.
நல்லா வேலை பார்ப்பீங்களா?
நீ என்ன என்னங்கன்னா நாங்க என்னையா நிப்போம்.
சரி, எனக்கு பெங்களூர் தக்காளி போய் வாங்கிட்டு வா.
வாங்க பிள்ளை.
என்னடா பேர் 2 நாள் ஆயிடுச்சு?
நீங்க தானே முதலாளி பெங்களூர்ல போய் தக்காளி வாங்கிட்டு வந்தீங்க, அதுக்கு தான் பெங்களூர்ல போய் தக்காளி வாங்கிட்டு வந்தேன்.
என் அறிவு குழந்தை, நான் பெங்களூர் தக்காளி தான் வாங்கிட்டு வர்றதுனே.
சரிங்க முதலாளி, இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சுக்கிடுங்க முதலாளி, இனிமேல் இந்த தப்பா பண்ண மாட்டேன்.
சரி, எனக்கு ஆப்பிள் எடுத்து கட் பண்ணிட்டு கொண்டு வா.
வாங்க பிள்ளை. என்னங்க முதலாளி?
என்னடா தட்டில் ஊற்றி கொண்டு வந்திருக்க? நானே நாயா? ஆ, என்னடா கையில் கொண்டு வந்திருக்க? தட்டில் வச்சு கொண்டு வா.
வாங்க பிள்ளை. தட்டு. என்னங்க முதலாளி?
சரி, எனக்கு பால் ஊற்றி கொண்டு வா.
வாங்க பிள்ளை.
கையால கைப்ப எத்தனை நிமிஷம்?
என்னங்க முதலாளி?
என்னடா கையில் எது தட்டில் ஊற்றி கொண்டு வந்திருக்க? நானா நாயா?
நீங்க தானே முதலாளி என்னது கொண்டாந்தாலும் தட்டில் வச்சு கொண்டு வர சொல்லியிருக்கீங்க, அதுக்கு தான் தட்டில் வச்சு கொண்டு வந்தோம்.
அறிவு குழந்தை, ஒரு டம்ளர்ல ஊற்றி கொண்டு வா.
வாங்கடா. வாங்க பிள்ளை. என்னங்க முதலாளி? நீ சரி.
யார் பேசுனே தெரியல.
யார் நீங்க?
சுன்ராசோட ஃப்ரெண்டு.
என்னங்க முதலாளிகிட்ட கேட்டு வரோம். முதலாளி உங்களை பார்க்க ஒரு ஆள் வந்துருக்கு.
உள்ள வராது.
வாங்க.
உலகம்
நீ சாயந்தரம் வரைக்கும்
சின்ராசு என் மகன் கல்யாணம் வந்துரு.
வீடியோ எடுக்கணும். வீடியோ கட் பண்ணிட்டு மறுத்தி எடுக்கணும்.
அரிய குழந்தை காப்பி போட்டுக்கொண்டோம்.
கை வளைஞ்சு கை
வா கைப்புள்ள.
வேலை கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு இருக்கிற அடிக்கிறது.
சரி சின்ராசு போயிட்டு வரேன்.
என் பால
பழத்தை அடிதான் டெம்பர் அடிக்காத
அரிய குழந்தை நாளைக்கு வீட்டுக்கு விருந்தாள் வராங்க, வீட்டை தொடச்சி நல்லா பல பலன்னு வச்சிரு.
நான் தான் நைட்டு என் பால தலை தூக்கி வலிப்பான்.
உடம்புல ஆளுங்க நடப்பு.
யாரெல்லாம்?
ஐயா ஐயா, வீட்டுல ஆள் இருக்கா, சோறு போடுங்க ஐயா.
ஆ வாங்க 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 வாங்க. கைப்புள்ள பிடிச்ச உள்ள வை. ஆ ஆ டீ மட்டும் கொண்டு வா கைப்புள்ள. ஆ இந்தாங்க, குடிங்க குடிங்க குடிங்க.
அரிய குழந்தை இது யாருடா?
நீங்க தானே முதலாளி, யார் வந்தாலும் வீட்டுக்கு கூட்டி வச்சு காப்பி கொடுக்க சொல்லிருக்கீங்க, அதுக்கு தான் வீட்டுக்கு கூட்டி வச்சோம்.
அதுக்கு பிச்சைக்காரனே வீட்டு உள்ள கூட்ட வச்சிருப்பேன்.
சரி அரி இந்த கைப்புள்ள அடிச்சு வெளியே பத்தி போட்டு.
அரிய குழந்தை நாளைக்கு வீட்டுக்கு விருந்தாள் வருது, வீட்டை தொடச்சினால பல பலன்னு வச்சிரு.
சரிங்க முதலாளி. இந்த கைப்புள்ள நாளைக்கு வேற வீட்டுக்கு விருந்தாளி வருதுன்னு இருக்காங்க, வீட்டை பல பலனாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண
எங்க அம்மா தலையில விளக்கெண்ணெய் தேய்ச்சோம்னா நல்லா பல பலன்னு முடி இருக்கும்பாங்க. அதே மாதிரி தரையில விளக்கெண்ணெய் தேய்ச்சோம்னா பல பலன்னு இருக்கும்ல.
பண்ணிடலாமா? நீ விளக்கெடு, இந்த விளக்கெண்ணெய் எடு, நான் விளக்கு மரம் எடுக்கேன். ஆ ஊத்தி. ஆ முடிஞ்சிட்டு.
சுண்டராசு, நான் வந்துட்டேன். அரிய குழந்தை என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்கேன்?
நீங்க தானே முதலாளி வீட்டை பல பலனாக்கி சொன்னீங்க, அதுக்கு தான் விளக்கெண்ணெய் போட்டு தேய்ச்சிட்டேன்.
அதுக்கு இப்படியா செய்யணும்? என்னைய தூக்கி விடு, இனிமேல் வந்த வழியை பார்த்து உனக்கு வேலை.
தூக்கு தூக்கு தூக்கு, போங்கடா போங்கடா அவளே போட்டு. பிள்ளாரப்பா, என் பேர்ல இருக்கிறதாலே என் செயல்ல இல்லைன்னு நீ வேலையை விட்டு தூக்கிட்டாங்க பிள்ளையாரப்பா, என்னை மன்னிச்சிரு பிள்ளையாரப்பா.
அனுப்பி கேக்குது எந்திரி மிஸ். அனுப்பி கேக்குதுன்னா எங்க தம்பி முருகர்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட தோப்புக்காரனை போட்டு மன்னிப்பிக்கோ.
ஆ சரிங்கம்மா.